வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Sir, rope the man and equipment okay sir. एक विक्टिम को रोप के सहारे।
திருச்சி குட்செட் ரயில்வே பணிமனையில் தெற்கு ரயில்வே சார்பில் பேரிடர் கால மீட்பு நடவடிக்கை ஒத்திகை பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதில் ரயில்வே பாதுகாப்பு பிரிவு, ரயில்வே பாதுகாப்பு படை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படை மற்றும் பெருநகர பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த 400 பேர் கலந்து கொண்டனர். காலை 9 மணி முதல் மதியம் 12 மணி வரை சுமார் 3 மணி நேரம் நடைபெற்ற இந்த பயிற்சிக்காக ரயில் விபத்து நடப்பது போன்று பெட்டிகள் அமைக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், மீட்பு பணியாளர்கள், பொறியாளர்கள் உள்ளிட்டோர் பயணிகளை மீட்கும் அவசர கருவிகளுடன் நிவாரணப் பணியில் ஈடுபடுவது போல ஒத்திகை நடந்தது.
பழனி சார், பழனி சார், இங்கிட்டு வாங்க. வினோத்தில் சொல்லி சார், வினோத் அடிங்க சார்.
இது ஆப்போசிட்ல.
In case of accidents என்னென்ன பாதுகாப்பு ஒத்திகைகள், என்னென்ன எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரெஸ்கியூ பண்ணணும், அதை இது பண்ணுறதுக்காக எம்ப்ளாயீஸுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்காக ஒரு மாக் ட்ரில் எக்ஸசைஸ் இன்னைக்கு கண்டக்ட் பண்ணுறோம் அந்த திருச்சிராப்பள்ளி குட்ஸ் யார்டில். இது இந்த பர்பஸுக்காக ஒரு ஏசி கோச்சு, ரெண்டு நான் ஏசி கோச் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். உள்ள டம்மி பேசஞ்சர்ஸ் வச்சுருக்கிறோம். அதாவது பேசஞ்சர்ஸ் எப்படி இன்கேஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் எப்படி எவாக்குவேட் பண்ணுறது, எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இந்த முறைகள்லாம் வந்து எங்கள் employees trained very well already. So அதை வச்சு இன்றைக்கி ஒரு மாக் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எங்கேஜ் ஆயிருக்கு?
இதில் வந்து disaster management, NDRF, district authorities, fire service, police, அப்புறம் entire railway team, our mechanical team, electrical team, operating team, entire team involve ஆகிருக்கிறாங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாமே original coach, real life situation.
இல்ல கேஷுவாலிட்டி கொஞ்சம் கம்ஃபர்டா வைங்க.
இங்க பாருங்க.
ஏறி வேணா ஏறிங்க.
அண்ணே அண்ணே மணி அண்ணே.
இதன் மூலம் விபத்து காலங்களில் குறைந்த நேரத்தில் அனைவரும் ஒருங்கிணைந்த மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட முடியும். இந்த ஒத்திகை பயிற்சியில் முதன்மை தலைமை பாதுகாப்பு அதிகாரி, தேசிய பேரிடர் மேலாண்மை மூத்த அதிகாரிகள், மருத்துவர்கள், தீயணைப்பு அலுவலர்கள், ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் மற்றும் ரயில்வே பணியாளர்கள் பங்கேற்றனர். தென்காசி பழைய குற்றாலம் அருவியில் மே மாதம் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி மாணவன் இறந்தான். அதைத் தொடர்ந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. அருவியில் குளிக்க காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது. பழைய குற்றாலம் செல்லும் ரோட்டில் பிளாஸ்டிக் பொருட்களை தடுக்க வனத்துறை செக் போஸ்டுக்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி கொடுத்தது. இந்த சூழலில் 2 நாட்களுக்கு முன்பு தமிழக வன அமைச்சர் மதிவேந்தன் பழைய குற்றாலம் அருவியை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அமைச்சரின் வருகையை தொடர்ந்து பழைய குற்றாலம் அருவி முழுவதும் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் 29ஆம் தேதி முதல் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வனத்துறை செக் போஸ்டில் முழு சோதனைகளுக்கு பின்பே டூரிஸ்டுகள் இப்போது அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இதையெல்லாம் வைத்து பழைய குற்றாலம் அருவி வனத்துறை கட்டுப்பாட்டிற்கு சென்றுவிட்டதாக தகவல் வெளியானதால் குற்றாலம் வரும் டூரிஸ்டுகள் குழப்பமடைந்துள்ளனர். ஆனால் இது குறித்த எந்த தகவலும் அருவி இருக்கும் ஆயிரப்பேரி ஊராட்சி நிர்வாகத்துக்கு தெரிவிக்கப்படவில்லை. மாவட்ட நிர்வாகமும் இது குறித்து எந்தவித அறிவிப்பும் வெளியிடவில்லை. பழைய குற்றால அருவியில் குளிக்க கடும் கட்டுப்பாடுகளை வனத்துறை விதித்தது டூரிஸ்டுகள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் வியாபாரிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டு வருவதால் 24 மணி நேரமும் குளிக்க அனுமதி வழங்க வேண்டும் என பல தரப்பிலும் கோரிக்கை வலுத்துள்ளது.
பழனியில் இந்து சமய அறநிலைத்துறை உயர்நிலை செயல்திட்ட கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட 10 தீர்மானங்களில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன்படி நாளை ஆகஸ்ட் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் நடத்த திட்டமிடப்பட்டது. இம்மாநாடு பழனியாண்டவர் கலை பண்பாட்டுக் கல்லூரியில் நடக்கிறது. இதற்காக மாநாட்டு அரங்கம், உணவுக்கூடம், வாகனங்கள் நிறுத்துமிடம், ஆய்வரங்கம், அறுபடை வீடுகளின் அரங்கங்கள், புகைப்பட கண்காட்சி, VR 3D தொழில்நுட்பத்துடன் கூடிய காட்சி அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பழனியில் நடைபெறவுள்ள முருகன் மாநாட்டில் 5 ஆய்வரங்கங்கள், வெளிநாட்டினர் உட்பட 1300 பேர் ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பிக்க உள்ளனர். நீதிபதிகள், ஆதீனங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், வெளிநாட்டினர் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொள்கின்றனர். மாநாட்டில் விழா மலர், ஆய்வுக் கட்டுரை மலர் வெளியிடப்பட உள்ளது. முருகன் பெருமையை விளக்கும் கும்மி ஆட்டம், கந்தசஷ்டி கவசம் பாடல்கள், மாநாட்டு பாடல்கள் இசைக்கப்பட உள்ளது. பழனியில் முருகன் கோயில் குறித்த 8 அலங்கார வளைவுகள், 100 அடி உயரமுள்ள மாநாட்டு கொடி, மலைக்கோயில் போன்ற முகப்பு உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் அமரும் வகையில் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. சுகாதார பணிகள் மற்றும் மாநாட்டில் சேரும் குப்பைகளை சுத்தம் செய்ய கூடுதல் துப்புரவு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவ வாகனங்களுடன் மருத்துவ முகாம்கள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், சாக்கடை வசதி, டாய்லெட் வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகள் சிரமமின்றி வந்து செல்ல சக்கர நாற்காலிகள் தயாராக உள்ளன. மாநாட்டில் சாப்பிட வசதியாக ஸ்டால்கள், பக்தர்கள் அமர்ந்து சாப்பிடவும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மாநாட்டு ஏற்பாடுகளை அறநிலை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு செய்தார். ஆய்வின் போது திண்டுக்கல் கலெக்டர் பூங்கொடி, கோயில் இணை கமிஷனர் மாரிமுத்து மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தமிழக சட்டசபை உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையில் தீயணைப்பு நிலையம், பஸ் ஸ்டாண்டு, அரசு மருத்துவமனைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். இன்கோ சர்வ் அலுவலகத்தில் நவீனமயமாக்கிய ஊட்டி பேக்கிங் இயந்திரங்களை ஆய்வு செய்தனர். அங்கு பணியாற்றும் ஊழியர்களிடம் சம்பளம் முறையாக கிடைக்கிறதா என்பது குறித்தும் கேட்டறிந்தார். அதைத் தொடர்ந்து கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு, SP Nisha, நகராட்சி கமிஷனர் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர்.
தமிழ்நாட்டில் தான் இந்த உறுதிமொழி குழு மிக சிறப்பாக செயல்படுகிறது. சில மாநிலங்களில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், மாவட்ட ஆட்சித்தலைவர் வரமாட்டார், அங்க இருக்கிற ஆர்டிஓவை தலைமையேற்று நடத்த சொல்லிட்டு அவர் வேற வேலை இருக்குன்னு போயிடுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி வரமாட்டாங்க, என்ன கமிட்டி நாங்கள் போகணுமா, எனக்கு எல்லாம் வேலை இருக்குன்னு போயிடுவாங்க. ஆனால் நம்ம மாநிலத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தலைமைச் செயலாளர், கமிட்டி என்பது ஒரு நடமாடும் சட்டமன்றம். அதனால் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அத்தனை ஹையர் அத்தாரிட்டி அதிகாரிகள் தான் கமிட்டிக்கு ஆஜராகி கமிட்டி இதுவரையும் பயணித்த அத்தனை மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 30 மாவட்டங்களிலும் ஒரு மாவட்டத்தில் கூட எங்களுக்கு கலெக்டரோ எஸ்பிஓ, அதே மாதிரி இப்போ நேற்று கோயம்புத்தூர் கமிஷனர்ஸ், இந்த மாதிரி கமிஷனர்ஸ் அளவில், மாநகராட்சி கமிஷனர் அளவில் ஆப்சண்ட் இல்லாத ஒரு கமிட்டியாக நம்முடைய தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய கமிட்டி, குறிப்பாக அரசு உறுதிமொழி குழு மிகச்சிறப்பாக செயலாற்றி வருகிறது.
கர்நாடக மாநிலம் பெங்களூர் ராஜாஜி நகரிலிருந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அருகே உள்ள தேவிகாபுரத்தில் நடைபெறும் உறவினர் நிச்சயதார்த்த நிகழ்ச்சியில் பங்கேற்க 1.5 வயது கைக்குழந்தையுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 9 பேர் காரில் திருவண்ணாமலை சென்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த சிங்காரப்பேட்டை அருகே மாலை 4 மணிக்கு தேசிய நெடுஞ்சாலையில் கார் சென்றபோது எதிரே வந்த பிக்கப் வேன் நேருக்கு நேர் கார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஸ்பாட்டிலேயே மூவர் பலியாகினர். 4 பேர் படுகாயமடைந்தனர். அவர்களை மீட்டு ஊத்தங்கரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். போலீஸ் விசாரணையில் இறந்தவர்கள் பெங்களூரு ராஜாஜி நகரைச் சேர்ந்த சீனிவாசன் வயது 23, அதே பகுதியைச் சேர்ந்த ஷாம்லி வயது 25 மற்றும் பாப்பாத்தி வயது 54 என தெரிந்தது. விபத்தில் காயமடைந்த பெங்களூர் ராஜாஜி நகரைச் சேர்ந்த ராஜேந்திரன் மனைவி பூர்ணிமா, ஜெயக்குமார் மனைவி காந்தா, சக்கரவர்த்தி மகள்கள் நதியா, ரேவதி என தெரிந்தது. விபத்தில் அதிர்ஷ்டவசமாக கைக்குழந்தை காயமின்றி உயிர் தப்பியது. விபத்து குறித்து சிங்காரப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். மதுரை தல்லாக்குளத்தைச் சேர்ந்த கஸ்தூரி கலா என்பவர் மகன் குடும்பத்துடன் 25 ஆண்டுகளாக வசித்து வருகிறார். இவர்களது வீட்டுக்கு அருகே மதுரை டிஎஸ்பி வினோதினி 3 சென்ட் நிலம் வாங்கி சில மாதங்களுக்கு முன்பு வீடு கட்டினார். பக்கத்தில் உள்ள கஸ்தூரி கலாவின் வீட்டுடன் கூடிய 7 சென்ட் நிலத்தை அபகரிக்க நினைத்த டிஎஸ்பி வினோதினி வீட்டை விற்கும்படி மிரட்டுவதாக கஸ்தூரி கலாவின் மகன் கிருஷ்ணகுமார் கூறினார். இது தொடர்பாக தமிழக டிஜிபிக்கு அவர்கள் புகார் அனுப்பினர். வீட்டை விற்க சொல்லி உள்ளூர் அரசியல்வாதிகள் மூலம் டிஎஸ்பி கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் அவருக்கு ஆதரவாக போலீசாரும் மிரட்டி நிர்பந்திப்பதாகவும் புகாரில் கூறியுள்ளனர்.
கடந்த 3 மாதம் முன்னாடி டிஎஸ்பி வினோதினி அவர்கள் வீட்டு சைடில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க, குடி வந்தாங்க. வந்ததுலேருந்து நம்ம வீடை விலைக்கு கேட்டு வீடை கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி மிரட்டிகிட்டே இருந்தாங்க. நம்ம அதுக்கு முடியாதுட்டோம். ஏன்னா நம்ம 25 நிமிஷம் அங்கே தான் இருக்கோம், நமக்கு வேற எதுவும் சொத்து எதுவும் கிடையாது நமக்கு, அதனால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம. அப்போ சொன்ன நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் ஒரே டார்ச்சர் நமக்கு. வீட்டுக்குள்ளே இருக்க விட்டுறது இல்லை, வீட்டில் ஸ்டோன் இது பண்ணுறது, மேலே மாடியில் இது பண்ணுறது, அப்புறம் சிகரெட்டை ஆளுங்களை விட்டு மேலே உட்காந்து சிகரெட் குடிக்கிறது, இந்த மாதிரி கதவை தூங்க விடாமல் இது பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ இதோட இது எங்களால் தாங்க முடியல. நான் ஒரு 10 நாள் மதுரையில் இருந்தேன்னா மீதி பெங்களூரு இல்லை கோயம்புத்தூர் ஆஃபீஸ் போயிடுவேன் நான். ஸோ அவங்க ஒய்ஃப்லாம் தனியாக இருக்கும்போது அவங்களால அந்த டார்ச்சர் எதுவுமே தாங்க முடியல. ஸோ அது என்ன நம்மளோட செக்யூரிட்டி பர்பஸ்க்காண்டி நம்ம வந்து சிசிடிவி போட்டோம். நம்ம சிசிடிவி போட்டு ஒரே நாளில் வந்துட்டு அவங்கள தான் கண்காணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சிஸ்டர் வச்சு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் வந்தாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட எல்லா டேட்டா எல்லாமே எடுத்து நீங்கள் பாருங்க, வெரிஃபை பண்ணி பாருங்கன்னு கொடுத்துட்டேன் நான். ஆனால் அதையும் இது பண்ணாமல் அம்மாவும் அன்னைக்கு நைட்டு போலீஸில் வச்சு என்கொயரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்னையும் காலையில் 6 மணிக்கே போலீஸில் இது பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு மேடம் சொல்கிற மாதிரி கேளுங்க, மேடம் சொல்கிற மாதிரி கேட்கலன்னா நீங்க எங்கேயுமே வேலை செய்ய முடியாது, உயிரோடயே இருக்க முடியாது, குடும்பமே ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவோம், நீங்க எங்களை பழிச்சிட்டு நீங்க இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தொடர்ந்து 2 நாள் அன்னைக்கு ஃபுல்லா ஃபேமிலி ஃபுல்லாவே ஸ்டேஷன்ல வச்சிருந்தாங்க. அப்புறம் அடுத்த நாளும் வந்துட்டு விசாரணைன்ற பேர்ல வந்துட்டு அவங்க சொல்ற மாதிரி தான் கேட்கணும் வைக்கணும்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம வழக்கு வந்து இது வந்து ஒரு ஹைகோர்ட்ல நம்ம வழக்கை போட்டிருக்கோம். இப்போ அது போட்டதுல இருந்தும் நம்மளை வந்து ஏன் நீங்க வந்து ஹைகோர்ட் போனீங்க, எங்களை மீறி நீங்க ஒன்றும் பண்ண முடியாது, அப்ப நீங்க கொடுத்த வழக்கை வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க போலீஸ் டீம் விட்டு வீட்டுக்கு வந்து நான் வந்து சோதனை பண்ணணும், அது பண்ணணும், அப்புறம் வீட்டில் இருக்க லேடிஸை வீட்டுக்குள்ள வந்துட்டு தப்பா பேசுறது வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ அதனால தான் அம்மா நானு எல்லாரும் வந்து டிஜிபி அவங்ககிட்ட வந்து புகார் கொடுக்க வந்திருக்கோம். ஆமா, நீங்க சொல்ற மாதிரி கேட்கல அப்படின்னா இந்த கஞ்சா கேஸ் போடுவேன், உங்க வேலையே இல்லாம பண்ணிடுவேன், வேலையே இல்லாம பண்ணா நீ ஒண்ணுமே இல்லாம போயிடுவேன், நீ அப்ப நீ என்ன பண்ணுவ, குடும்பமே வந்து அசிங்கப்படுத்திடுவோம் வழக்கு போட்டு. அவங்க வந்து இடம் வாங்கி ஒரு 3 ஃப்ளோருக்கு கட்டியிருக்காங்க. சுத்தி அவங்க இடமும் விடல, எந்த நாம்ஸ் சுத்தி அவங்க மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு சுத்தி இடமும் கிடையாது அவங்களுக்கு. இப்ப இதையும் எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்களுக்கு தேவைப்படுது இடம் அப்படின்னு கேட்கறாங்க. நம்மளோட லேண்ட் ஏரியா வந்து ஒரு 7 சென்ட்ஸ், நம்மளோட நியர்லி 7 சென்ட்ஸ், அவங்களோட ஒரு 3 சென்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த இடம் தேவைப்படுது, அதனால கேட்டே இருக்காங்க.